அவரை தவிர வேறு ஒன்றும் இந்த உலகத்தில் எதுவும் முக்கியமல்ல. இந்த உலகத்தை நாம் வேறு எதை முக்கியமாக நாம் நோக்கி பயணித்தோம் என்றால் ஒரு நாள் நாம் தோற்று போய்விடுவோம், நம்முடைய வாழ்க்கையை இழந்து போய் நிற்போம். ஆனால் அந்த விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லி நான் பாடிய அந்த உன்னதமான தேவனை என்னுடைய வாழ்க்கையில நான் பற்றி பிடித்து கொண்டிருக்கின்ற பொழுது, இதோ என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சூழ்நிலைகளையும் நான் வெல்லக்கூடிய அந்த வல்லமை எனக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். அந்த உன்னதமான தேவனை நோக்கி இந்த வேளையில ஆவியானவரே, எங்களை வழி நடத்துகின்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் நம்மளை அரவணைத்து பாதுகாக்கின்ற அந்த தேவனுக்கு ஒரு சில நிமிடம் உள்ளார்ந்த மனதோடு நான் நன்றி சொல்லுவோம். இதோ சகோதரி ஜெபிக்கின்ற போல சொன்னார்கள், ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். ஆம், ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேட வேண்டும், அவரை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர் அண்மையில் இருக்கின்ற பொழுதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்ற இறை வார்த்தையின்படி அவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது நாம் அவரை பற்றி பிடித்துக் கொள்ள விட்டுவிட்டோம் என்றால் என்னுடைய வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியாக மாற்றமடைகின்றது. ஆகவே நாம் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, உம்மை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை, உம்மை தவிர வேறு எனக்கு ஒன்றுமில்லை, நீரே எனக்கு எல்லாம் இருக்கின்றீர், எல்லாமுமாக எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்கும் மேலாக சிறந்ததாக இருக்கின்றீர், ஒரு சிறந்த பங்காக இருக்கின்றீர். உம் வார்த்தை எனக்கு ஒரு சிறந்த பங்கு, உம்மோடு நான் பயணிப்பது எனக்கு ஒரு சிறந்த பங்கு, உம்மில நான் நிலைத்து நிற்பது, இந்த உலகத்தை நான் வெற்றி கொள்கின்றேன், அது இன்னும் மிகுந்த சிறந்த பங்கு. ஆக எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, எங்கள் வழிகளை நான் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுகின்றோம். எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தில் நாம் விட்டு கொடுத்து நம்மை ஆண்டவர் பாதத்தில் தாழ்த்தி முழுமையாக அவரை நம்பி அவரில் நாம் பயணிப்போம். ஆமென். Praise the Lord. Hallelujah. Hallelujah. Praise the Lord. இறைவார்த்தை திருப்பாடல் 37:5 எடுத்தவங்க படிக்கலாம். திருப்பாடல் 37:5.
உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆமென்.
Praise the Lord. இறை சொல்லுகின்றது, உன் வழியை ஆண்டவரிடத்தில் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உன் சார்பில் செயலாற்றுகின்றார்.
Praise the Lord.
இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவரிடத்துல கொடுத்துட்டேன், என் கவலையெல்லாம் என்னுடைய பிரச்சனை எல்லாத்தையும் நான் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன், அப்படித்தானா, அதனால எனக்கு பயம் கிடையாது, கவலை கிடையாது. ஆனால் ஒரு போராட்டம் வரும்பொழுது எப்படி இருப்பாங்கன்னா இறை வார்த்தைக்கு முரண்பாடாக நிற்பாங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்கின்ற நபர்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு போராட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமா நெருங்கி வருகின்ற பொழுது என்ன பண்றாங்க, விட்டுட்டு வந்துடுறாங்க. Praise the Lord. இறைவார்த்தை சொல்லுது, உன் வழியை ஆண்டவரிடத்துல ஒப்படைத்து விடு. எப்படி ஒப்படைக்கிறது? 1 பேதுருல சொல்லப்பட்டிருக்கு, அழகாக சொல்லப்பட்டிருக்கும் 5:7 இல்லையா? என்ன சொல்லியிருக்கோம்?
உங்கள்
உன் கவலையை
உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம்
கவலைகளை எல்லாம் அவர் மீது சுமத்தி விடுங்கள், அவர் உங்கள் மீது அக்கறை கொண்டுள்ள தேவன்.
கவலை கொண்டுள்ளார்.
எப்படி என்ன கவலையில எப்படி பண்றது?
தாங்க.
ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுன்றது நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணது பிரதர், ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி எதையும் உன்னோட பத்தி யோசிக்காம அவருடைய வார்த்தைகளின்படி நீ நட அப்படின்றதுதான் brother.
Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுமா? இன்னைக்கு நிறைய பேர் அதை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அநேக மக்கள் இன்னைக்கு நாம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வந்து எப்படின்னா, எப்படி புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஓகே என்னுடைய போராட்டம் இருக்கு, நான் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன், ஆனா அவர் தான் பார்த்துக்கணும், அப்படிதானா? நிறைய பேர் சொல்றாங்க, எல்லா பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர் தான் எல்லாம் பார்த்துக்கணும். அந்த வார்த்தையின் அர்த்தத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார் அல்லது வெளியோட்டமா புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, விசுவாச வாழ்க்கையில பல படிகள் உண்டு இல்லையா? பல நிலைகள் உண்டு. நான் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பார்த்துக்குவாருன்னா அது தொடக்க நிலை, ஒரு குழந்தை பருவத்தின் நிலை. குழந்தை பருவத்துல என்ன செய்யும்? எங்க அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, அப்பா பக்கத்துல போய் நின்றுட்டேன்னா எனக்கு பாதுகாப்பு. அந்த குழந்தைக்கு ரொம்ப பாதுகாப்பா என்ன பண்ணும், நான் ரொம்ப பாதுகாப்பான இடத்துல அமைதியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கும். சரியா? நம்முடைய வளர்ச்சி இந்த உடலில் உள்ள வளர்ச்சி அல்ல, மாறாக ஆன்மீகத்தில் நான் எந்த நிலையில் உயர்ந்திருக்கிறேன் என்பது ரொம்ப முக்கியமானது. நம்ம கடவுளை நான் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கையில ஆன்மீகத்தில் நான் எந்த நிலையில் வளர்ந்திருக்கிறேன், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்லை அது தெரியல அப்படின்னு சொன்னோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிப்போம். என் கவலையெல்லாம் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டேன், இனி அவர் பார்த்துக்குவாரு, அவர் பார்த்துக்குவாரு. எங்க அம்மா கிட்ட நான் சொல்லிட்டேன், எங்க அம்மா இனி பார்த்துக்குவாங்க. எனக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது அவங்க வேலை, எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப வேண்டியது அவங்க வேலை, காலையில என்னை எழுப்பி விட வேண்டியது அவங்க வேலை. நம்ம எப்ப எழுந்துச்சு போக போறோம்? நாம எழுந்து எப்படி நம்முடைய வேலையை செய்ய போகிறோம்? Praise the Lord. அப்ப நம்முடைய தொடக்க நிலையில் நாம் எப்பவும் இருக்கக்கூடாது. இங்க இருக்கக்கூடிய வார்த்தையை அழகாக சொல்லு, உன் வழியை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து விடு. என்ன சொல்லுது? ஆண்டவரின் வார்த்தையை நீ பற்றி கொண்டு, உனக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப உனக்காக வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றார். அந்த வார்த்தையை நீ பற்றி பிடித்து கொண்டு அவரில் உன்னை அடிமையாக விட்டுக்கொடு. Praise the Lord. நீங்க வந்து என்ன பண்ணணும்? உங்களை அடிமையாக்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு உங்களை அடிமையாக்க வேண்டும். Praise the Lord.
அன்னை மரியாளும் நம்ம பார்க்க முடியும், நிறைய பேர் பார்க்கலாம் இல்லையா? தனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை ரிசீவ் பண்ணி என்ன பண்ணாங்க? இது ஆண்டோடைய அடிமை, அவருடைய சித்தப்படி எனக்கு நடக்கட்டும்னு சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் தன்னை கடவுளிடத்துல ஒப்பு கொடுப்பது, உன் வழி ஆண்டவரிடத்துல விட்டு கொடுப்பது. எப்படி? இந்த வார்த்தை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறேன், அந்த பிரச்சனையில இருக்கிறேன், எனக்கு நோயில பிரச்சனை இருக்கிறேன், எனக்கு நோயில பிரச்சனையில் இருக்கின்ற பொழுது எனக்கு வார்த்தை சொல்லுகின்றது, நான் அவருடைய தழும்புகளால் விடுதலை பெற்று விட்டேன். இதோ நான் பாவத்தில் இருக்கிறேன், பாவத்திலிருந்து என்னால் மீண்டு வர முடியல. அவர் சொல்கிறார், சிலுவையிலே உன்னுடைய பாவத்தை எல்லாம் சுமந்து விட்டார், நீ நீதிக்காக இப்பொழுது பாவத்திற்கு இறந்து நீதிக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. நானும் சொல்றேன், இல்லை. அப்ப இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய வழியை நான் ஆண்டவரிடத்தில் விட்டுக் கொடுக்கவில்லை. Praise the Lord. அந்த கட்டளை கீழ்ப்படியவில்லை. அடிமை என்று சொல்லப்படக்கூடியது வார்த்தை அதாவது எஜமான் என்ன சொல்லுகின்றாரோ அந்த வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுப்பதுதான் அடிமையுடைய வேலை. அது கண்டிப்பாக சரியாக இருக்கும். ரெண்டாவது காரியம் என்ன சொல்றாரு? அவரையே நம்பியிரு. இங்கிலீஷ்ல சொல்லியிருக்கோம், ட்ரஸ்ட் இன் ஹிம். ஓகேயா? அவர் உறுதியா பிடிச்சுக்கிடு, உறுதியா நம்பியிரு, உறுதியாக பிடித்து கொண்டார். எதை? அந்த வார்த்தை. அந்த வார்த்தை நீ உறுதியா பிடிச்சிக்க, அப்ப என்ன ஆகும்? கடவுள் உனக்கு செயல் வடிவம் கொடுப்பார். அப்போ உன்னுடைய வாழ்க்கையின் மேன்மை நீ காண முடியும். Praise the Lord. Hallelujah, hallelujah. அப்போ இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்கணும், நான் தொடக்க நிலையில இருக்கிறேனா இல்ல கடவுள் விரும்புகின்றபடி என்னுடைய வாழ்க்கையில நான் விசுவாச பயணத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறேனா? கடவுள் விரும்புவது குழந்தை போல் இருப்பதல்ல. நீங்க நல்லா தெரியும் நமக்கு, இதெல்லாம் நிறைய நேரங்கள் இங்க பார்த்துருக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்களை எகிப்து தேசத்தின் வழிநடத்தி வருகின்ற பொழுது ஒரு குழந்தையை வழி நடத்துவது போல பாதுகாத்து கூட்டு வந்தார் மோய்சனை கொண்டு வைத்து. Praise the Lord. ஒரு குழந்தையை எப்படி ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தையை அரவணைத்து பாதுகாத்து கூட்டு வந்தார்களோ அதே போல கூட்டு வந்தார். அதனாலதான் அவர் ரொம்ப பொறுமையா இருந்தார். தொடக்கத்துல செங்கடலை தொடர்ந்து வெளியே வர்ற வரைக்கும் அவங்க பொறுமையா இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வேற மாதிரி நடந்துக்குவார் கடவுள். செங்கடலை கடந்து அந்த திறந்து வெளியே வர்ற வரைக்கும் முன்பாக அவர் கடவுள் வந்து ஒரு குழந்தையை அரவணைத்து காத்து வருவது போல கூட்டு வந்தார். செங்கடலை கடந்து போவதன் வழியாக அவர் நிறைய கற்றுக் கொடுக்கிறார். எப்பா உன் வாழ்க்கை இனிமே இப்படித்தான் போகணும், உன்னுடைய பயணம் இப்படித்தான் இருக்கணும். மோய்சனை பாரு, உங்க அம்மா அப்பாவை பாரு, உங்க அம்மா அப்பா எப்படி இனிமே அந்த பயணத்துல வர்றாங்க, உன்னுடைய இளமை பருவத்தில் நீ எப்படி இருக்கணும் எப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வழியும் கற்றுக் கொடுப்பது போல கடவுள் ஒவ்வொன்றா கற்றுக் கொடுக்கிறார். Praise the Lord. Hallelujah. அவங்க கானான் தேசத்தை அடைவதற்கு முன்பாக ஒவ்வொரு இடத்திலும் கற்றுக் கொடுக்கிறார். போய் போர் போடு, போரிடு, நீ போரிட்டு இந்த இடத்துல வெற்றி கொள், நான் உன் கூட இருக்கிறேன், கத்துக் கொடுக்குறாரு. ஆனா ஏன் கடைசியில நீ போரிட்டு தான் உன் நாட்டை நீ கைப்பற்றணும். அவர் முதல்ல தொடர்ச்சியா பயன் கொடுக்குறாரு. எப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு குழந்தை, இது நான் ஒரு குழந்தையாக இருந்து இந்த நிலைக்கு வளருகின்ற வரையிலும் எனக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்கப்பட்டதோ அதுதான் விசுவாச வாழ்க்கையில நடக்கக்கூடியது. Praise the Lord. Hallelujah. அப்ப இன்னும் நான் ஆண்டவர்கிட்ட என் கவலையெல்லாம் கொடுத்துட்டேன், இனி அவர் பார்த்துக்குவாரு, என்ன நடந்தாலும் நடக்கட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னோம்னு வைங்களேன், நம்ம இன்னும் ஒரு குழந்தை போல் தன் தாயின் தயவையும் தந்தையின் தயையும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம் விசுவாச வாழ்க்கையில். Praise the Lord. Hallelujah. அப்போ வார்த்தையை நான் உள்வாங்கி பிடித்து கொள்ளுகின்ற பொழுது, அந்த வார்த்தையை நான் உள்வாங்கி பிடித்து கொண்டு இந்த வார்த்தைக்கு நான் அடிமையாக இருக்கிறேன், இது என் கடவுள் சொன்ன வார்த்தை, இந்த வார்த்தைக்கு நான் அப்படியே கீழ்ப்படுகிறேன், என்னை விட்டு கிடக்கிறேன் என்று சொல்வது முதல் நிலை. இரண்டாம் நிலை, அதை நம்பி இருக்கிறது, அது நடைபெறும் வரையிலும் நான் அதை செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அதை தியானிக்க வேண்டியது என்னுடையது. Praise the Lord. இப்ப ஊழியக்காரனுக்கு ஒரு கட்டளை கொடுத்திருக்கிறாரு, அவன் என்ன பண்ணுவான், செஞ்சு முடிக்கிறதுக்கான காலங்கள் தெரியாது. மேபி ஒரு வாரமா இருக்கலாம், 2 வாரமா இருக்கலாம், அல்லது ஒரு 3 மாசம் கழிச்சே செய்ய வேண்டிய காரியங்களாக இருக்கலாம். அப்ப என்ன பண்ணும், இவன் மறந்துட்டான், இவன் அதை பத்தி யோசிக்கலைன்னா என்ன ஆகும், அந்த வேலை நின்று போகும், அவன் கொடுக்கப்பட்டுள்ள கடமை அதோட நம்ம முடிஞ்சு போகும். Praise the Lord. Hallelujah. அப்போ அந்த வார்த்தையை அவன் தியானித்து கொண்டே இருக்கணும். எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், எந்த மாதிரி செய்யணும். அப்ப அந்த வார்த்தையை உள்வாங்கி நாம் தியானிக்க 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 எனக்குள்ளாக என்ன வரும், புது பலன் கிடைக்கின்றது. Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு அருமையான ஒரு வார்த்தையில பாடினாங்க இல்லையா, என்னது பாடினாங்க? இளமை கழுகு போல என்னை புதிதாக்கி மகிழுகின்றீர். எவ்வளவு அருமையான பாடல் பார்த்தீங்களா? ஒரு அருமையான பாடல். இளமை கழுகு போல என்னை புதிதாக்கி மகிழுகின்றீர். வயது முக்கியம் அல்ல, மாறாக ஆன்மாவில் என்னுடைய நம்பிக்கையின் வாழ்க்கையில் நான் இளமையாக்கப்படுவதுதான் முக்கியம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. சொல்ற, நீ ஓடினாலும் களைப்படைய மாட்டாய், நடந்தாலும் நீ என்ன பண்ண மாட்டாய், சோர்வடைய மாட்டாய். Praise the Lord. Hallelujah. இதுதான் உண்மையாகவே ஆண்டவரிடத்தில் என் வழியை விட்டு கொடுத்து நடப்பது. Praise the Lord. அப்ப இந்த வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது, நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன் என்று என்னை நான் ஆராய்ந்து பார்ப்பதற்காக இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. Praise the Lord. இதை ஒருபோதும் மறந்துடக்கூடாது. ஓகேயா? உன் கவலை எல்லாமே என்னிடத்துல விட்டு விடு, ஐயோ நான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறேன், அதல்ல. மாறாக இந்த சோதனையை நான் எப்படி மேற்கொள்ள போகிறேன், அதற்கு எனக்கு கடவுள் என்ன வார்த்தை கொடுத்தார், அதை நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்க போகிறேன்.
அதை கொண்டு நான் எப்படி தீயவனின் ஆதிக்கத்தை நான் உடைத்தெறிய போகின்றேன்? பகைவன் போட்டிருக்கக்கூடிய அந்த என்னது என்னுடைய சூழ்ந்து போட வைத்திருக்கக்கூடிய அனைத்து அரண்களையும் நான் எப்படி உடைக்க போகிறேன்? இதுதான் உண்மையா விசுவாசத்தின் வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய, ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய காரியங்கள். Praise the Lord. Hallelujah. அன்னை கன்னிமரியா அதை தான் செஞ்சாங்க. வார்த்தை கிடைக்கப்பட்டது. உடனே என்ன சொன்னாங்க? இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாங்க. அடிமை என்று சொன்னதுக்கு அப்புறம் அவங்க எதை பத்தியும் கவலைப்படல. அவங்க என்ன பண்ணாங்க? இந்த வார்த்தை எனக்குள்ளாக வந்தது, என் ஆண்டவர் எனக்குள்ளாக இருக்கின்றார், இந்த ஆண்டவரின் மீட்பின் திட்டம் என்னவாக இருக்கும் என்று இதோ அதனால் நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் அதை தியானித்து தியானித்து கடவுளோட ஆண்டவரை எனக்கு வழிகாட்டுங்க, நீர் என் வயிற்றுல வந்திருக்கிறீங்க, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, நான் செய்வதறியாது நிற்கக்கூடிய ஒரு சிறு குழந்தை, என்ன பண்ணணும்னு தெரியாது, ஆனா நீங்க எனக்குள்ளாக இருக்கின்றபடியால் என்னுடைய பயணத்துல இதோ அந்த மீட்பின் திட்டம் நிறைவேறுவதற்கு என்னை அழைத்திருக்கிறீர் என்ற உண்மையை, மறைபொருளை அவள் அறிந்து கொண்டாள். Praise the Lord. Hallelujah. என்னது? என்னை அந்த மீட்பின் திட்டத்திலே நீங்கள் பங்கு பெறுவதற்கு என்னை அழைத்திருக்கிறீர்கள், அதை என்று அந்த ரகசியத்தை அறிந்து கொண்டது நிமித்தமாக இதோ என் வழியாக இந்த உலகத்திலே நீர் மண்ணுலகில வருகின்றீர், உம்முடைய மீட்பின் திட்டத்தில் நான் இறுதி வரையிலும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று அதை கொண்டு அவர்கள் தியானிக்க ஆரம்பித்தார்கள். Praise the Lord. Hallelujah. அப்போதான் அவருடைய பயணத்துல என்ன நடந்தது? கடவுளின் வல்லமை செயல்பட்டது. இது இன்னொரு வாழ்க்கையில பாக்குறோம். ஓகே, சரி, நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சக்கரியா தெரியுமா? சக்கரியா யாருன்னு தெரியுமா? சக்கரியா எலிசபெத் தெரியலையா? திருமுழுக்கு யோவான் அவருடைய தாயும் தந்தையும். சரியா? இவர்கள் யாரா இருக்கிறாங்க? இறைவார்த்தை அழகா சொல்லுது, இவர்கள் நீதிமான்கள், கடவுளுக்கு உகந்தபடி வாழ்ந்தார்கள், கடவுளுக்கு பிரியமானது செய்தார்கள். அவர் ஒரு குருவாக இருந்தார். அந்த எலிசபெத்தம்மாள் ஒரு ஆரோனின் குலத்திலே, அந்த குருகுலத்திலே பிறந்த ஒரு ஸ்திரீயாக இருக்கின்றார், பெண்ணாக இருக்கின்றார். சரியா? அப்போ இவருக்கு வார்த்தையின் ரகசியங்கள் எதை எதிர்கொண்டிருக்கிறார்கள் எல்லாமே இவருக்கு தெரியும். மீட்பரை அந்த காலத்துல ஒவ்வொருவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த காலம் அது. Praise the Lord. அப்ப அதுக்கு முன்பாக என்னெல்லாம் நடந்தது என்பது அவர்களுக்கு தெரியும். என்ன நடக்குது? இவர்கள் இருவருக்கும் குழந்தை கிடையாது, இருவரும் முதிர்ந்த வயதில் ஆயிட்டார்கள். நல்லா தெரியும் நமக்கு, அந்த கதை நமக்கு நல்லா தெரியும். ஸ்டோரி இது நடந்த சம்பவம் நம்முடைய இறைவார்த்தையில் இருக்கக்கூடியது நமக்கு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இரண்டு பேரும் முதிர்ந்த நிலையிலிருந்து இருக்கு. ஆனால் என்ன பண்ணுகின்றார்கள் பாருங்க, அவர்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவீர் என்று ஜெபித்துக் கொண்டார்கள். எதை வைத்து?
தொடக்கத்துல அபிரகாமுக்கும் சாராளுக்கும் எப்பொழுது அவருடைய 100வது வயதில் கடவுள் அவருக்கு குழந்தை கொடுத்தார். ஆகவே அப்படிப்பட்ட வல்லமுள்ள கடவுளை நான் பற்றி இருக்கிறேன், அவர் எனக்கும் கொடுத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் பயணம் செய்தார்கள். Praise the Lord. Hallelujah. அதுலதான் போறாங்க. நீங்க லூக்கா 1வது அதிகாரத்தில் படிச்சு பாருங்க, ரொம்ப அழகா தெரியும். நீ படிப்பதற்கு நேரம் இல்லை, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. ஓகே, அழகா தெரியும். அங்க வந்து கபிரியேல் இவருக்கு தூபங்காட்டிற்காக போகிறாரு. போய் அங்க நிற்கின்ற பொழுது கபிரியேல் தூதர் அவர் முன்பாக வந்து நிற்கின்றார். நின்று என்ன சொல்லுகிறாரு? சக்கரியாவே அஞ்சாதே, உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது. Praise the Lord. உன்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று சொல்லி குழந்தை எப்படிப்பட்ட குழந்தை உருவாக்கப்படுகிறார் என்று சொல்றார். Praise the Lord. Hallelujah. அப்போ மன்றாட்டு கேட்கப்பட்டது என்று அவர்கள் அந்த குழந்தைக்காக தினம் ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் மலடி என்ற பட்டத்தை அவர் சுமந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் அது விடுதலை கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த நம்பிக்கையில்? அபிரகாமுக்கு கிடைத்தது, அபிரகாமுக்கு கிடைக்கப்பட்டது, எனக்கும் கிடைக்கும். இந்த நம்பிக்கையில தான் அவங்க பயணம் செய்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு பாருங்க, அடுத்து தொடர்ந்து அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்லுவாரு, இவர் வந்து காட்டு தேனை தான் சாப்பிடுவாரு, இவர் மது குடிக்க மாட்டாரு, திராட்சை ரசம் குடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் சொல்லிட்டு, ஓகே, இது வந்து பல மக்களுக்கு எழுச்சியாக இருப்பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னு தெளிவுபடுத்துறார். இந்த இடத்துல அவர் ஒரு என்னவா இருக்க குருவாக இருக்கின்றவருக்கு யாரை குறித்து சொல்லுகிறார் என்பது தெரிஞ்சிருக்கணும். ஆனா இந்த இடத்துல அவர் எல்லாத்தையும் மறந்து போயிட்டார். Praise the Lord. இப்ப என்ன நடக்குது அங்க? அடுத்தது போகும்போது தான் ஜெபித்தார். எப்படி அபிரகாம் கிடைச்சதுன்னு சொல்லி நம்பி ஜெபிச்சாரு, அதுவும் மறந்து போச்சு. ஆண்டவர் இது எப்படி நடக்கும்? நாங்க வயதானவங்களே, வயதானம் ஆச்சு. நீங்க நம்முடைய வாழ்க்கையில நம்ம இப்படிதான் இறைவார்த்தை அறிக்கையிட்டு இருக்கோம். நீங்க நம்ம வாழ்க்கையில இறைவார்த்தையை நம்பி பிடிச்சு கொண்டு போறது இந்த செக்கரியா போலதான் போயிட்டு இருக்கோம். Praise the Lord. Hallelujah. எப்படி போயிட்டு இருக்கோம்? இறைவார்த்தையில எனக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு, எனக்கு இது நடந்துருச்சு, என் பிள்ளைக்கு எதிர்காலம் சூப்பரா இருக்குது, என் கடன் பிரச்சனை தீர்ந்து போச்சு, எனக்கு நோய் தீர்ந்து போச்சு, எல்லாம் நடந்து போச்சு. ஆனா என்னன்னு எப்பொழுது தீர வேண்டும் என்று கடவுள் குறித்து வைத்திருக்கக்கூடிய காலகட்டத்துல அதற்கான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது, சூழ்நிலைகள் மாறுபடுகின்ற பொழுது நான் அந்த வாக்குத்தத்தை மறந்து போயிடுறேன். உடனே என்ன பண்றேன், இது எப்படி நடக்கும்? சக்கரியாவுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு. அதுவரையிலும் அபிரகாம் கிடைத்த வாக்குறுதி பிடிச்சுதான் நடந்தாரு. அவர் இப்ப தியானிச்சது, பிரேயர் பண்ணது எல்லாமே அபிரகாமுக்கு கிடைத்தது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில பிரேயர் பண்ணவரு அந்த ஒரு நொடி பொழுதுல அவர் எல்லாத்தையும் மறந்து போயிட்டார், எல்லாம் விட்டு போச்சு. இது எப்படி நடக்கும்ட்டார். Praise the Lord. Hallelujah.
இப்ப என்ன பண்றாரு? அவநம்பிக்கை அங்கே வந்தது. Praise the Lord. அவநம்பிக்கை வந்தது. உடனே என்ன பண்றாரு? கபிரியேல் தூதர் ஒரு காரியம் செய்வார். என்ன செய்வாரு? என்ன செய்வாரு கடவுள் கபிரியேல் தூதர்?
பேசாம இருக்க சொல்லுவாங்க.
டப்புன்னு வாயை கட்டி போடுவார்.
பேச்சற்றவர்.
ஏன்? அவர் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம் இல்லையா? வாயை ஸ்பெசிஃபிக்கா வாயை கட்டுவார். நீங்க என்ன பாருங்க, தானியேல் சிங்க குகையில கிடக்கும் பொழுது, சரியா, சிங்க குகையில இருக்கும் பொழுது சிங்கத்தின் எதை கட்டுவார் கடவுளை? சிங்கத்தின் வாய்களை கட்டி போடுவார் இல்லையா? சிங்கத்தின் வாயை கட்டி போடுவார். இங்கே என்ன பண்ணாரு? ஏன்னா நாக்கு அவ்வளோ பொல்லாத நாக்கு, நமக்கு தெரியும். பைபிள்ல நம்ம நிறைய அதை குறித்து தியானிச்சிருக்கிறோம். ஓகே, எங்க இருந்து அதை எடுத்துட்டு வரோம்? நெருப்பை விண்ணகத்திலிருந்தும் கொண்டு வர முடியும், பாதாளத்திலிருந்தும் கொண்டு வர முடியும். Praise the Lord. ரெண்டு இடத்துல இருந்தும் நாக்கு அதனுடைய நெருப்பை கொண்டு வர முடியும். பாதாளத்திலிருந்து வரக்கூடியது சிங்கத்தின் வாயிலிருந்து வரக்கூடியது போல அது அழித்தெறியும். Praise the Lord. அது அழித்தெறியும். இப்ப இவர் என்ன பண்றாரு? எப்பொழுது கடவுளுடைய வார்த்தைக்கு முரண்பாடாக அவ நம்பிக்கையில் அவர் பேச ஆரம்பித்தாரோ உடனே என்ன பண்றாரு? இதற்கு மேல் நீ பேசக்கூடாது. Praise the Lord. ஹல்லேலூயா. இனிமே அவ நம்பிக்கையின் வார்த்தை உன் நாவிலிருந்து வெளிப்படக்கூடாது. அப்ப இன்னைக்கு நமக்கு நல்லா கவனிச்சிங்க, நாம எவ்வளவுதான் அறிக்கையிட்டு போயிட்டு இருந்தாலும் சூழ்நிலையை பார்த்துட்டு அவ நம்பிக்கை என்ற ஒரு வார்த்தை நம் நாவிலிருந்து வெளிப்படக்கூடாது. ஏனென்றால் நாம் எதை விதைக்கின்றோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். ஆகவே தான் உடனே ஏஞ்சல்ஸ் அவர் என்ன பண்றாரு? கபிரியேல் தூதர், பேசாம இரு, அமைதியார், உனக்கு இனி கடவுளின் திட்டம் நிறைவேறும் வரையில் நீ அமைதியாக உட்கார்ந்துருக்கணும், அது வரைக்கும் வாய் திறக்கப்படாது, நீ அப்பந்தான் உனக்கு வாய் திறக்கப்படும் சொல்லி கட்டி விட்டார். Praise the Lord. ஹல்லேலூயா. இப்போ அடுத்த இது பாருங்க, இப்போ ஒரு வீட்டுக்கு போறாரு. ஓகே, இப்போ அவருக்கு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, ஏன்னா அந்த முதிர்ந்த வயதில் அவர்கள் ஒரு மனதோடு அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுக்காக அவருக்கு குழந்தை கரு உண்டாகிறது. இதெல்லாம் கடவுள் கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. அபிரகாம் கிடைத்தது போல இவர்களுக்கும் கிடைத்தது. அவன் மலட்டுத்தன்மை நீங்கியது. ஆனா என்ன பண்ணல இந்த அம்மா? நீங்க இறைவார்த்தை படிச்சு பார்த்தீங்கன்னா 5 மாத அளவும் யாருடைய கண்ணிலும் படவில்லைன்னு வரும். Praise the Lord. பாருங்க, எவ்வளவு அவமானம், எவ்வளவு வேதனைகளை அந்த தாய் தாங்கியிருப்பாள் அந்த காலகட்டத்துல. நல்லா தெரியும். இப்பவே நீங்க வந்து இந்த கொஞ்சம் வயது, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அழுவாங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க. என்னுடைய நிலையை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, என்னை அவர்கள் துக்கப்படுத்துறாங்க, வீட்டுல என்னுடைய தாய் தந்தை கூட துக்கப்படுத்துறாங்கம்மா, அவ்வளவு அவமானமாக பேசுவார்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் அந்த தாய் அந்த காலகட்டத்துல என்னது குழந்தை பாக்கியம் இல்லை, மலடி என்று சொல்லப்படுகின்ற பொழுது பெரிய அவமானமாக இருந்தது. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும்?
ஓடி போய் எல்லாத்துலையும் சொல்லியிருக்கணும், ஐ நான் பாரு, நான் குழந்தை உண்டாயிட்டேன், குழந்தை உண்டாயிட்டேன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா? எனக்கு கடவுள் பாக்கியம் தந்துட்டாருன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா இவங்க என்ன பண்ணல, 5 மாசம் யாருடைய கண்ணிலும் படவில்லை. Praise the Lord. ஏன் போயிருந்தாங்கன்னு வைங்களேன், நம்மளே மாதிரி மக்கள் என்ன பண்ணியிருப்போம், ஏம்மா இந்த வயசுல நீ குழந்தை உண்டாயிருக்கா, ஐயோ உனக்கு இது உடம்பு தாங்குமா, பச்சை உடம்பு இந்த உடம்ப தாங்குமா? Praise the Lord. அப்படித்தானா? அடுத்து சொல்லிப்பாங்க, ஏன் பேறு காலத்தை நினைச்சு பார்த்தா பயமெல்லாம் இருக்குது, ஏன் என்ன நடக்குமோ தெரியலையே, ஏன் இந்த வயசுல உனக்கு உடம்பு தாங்காத, இப்ப அந்த மருந்து குடிக்கணுமே, அந்த மருந்து குடிக்கணுமே, அதை செய்யணுமே, இதை செய்யணுமே. Praise the Lord. அவ்வளோதான், அந்த அம்மா எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ள பாதி உயிர் அந்த அம்மாவுக்கு போயிடும். Praise the Lord. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த வார்த்தைகளை அவாய்ட் பண்ணுவதற்காக கடவுளோடு உட்கார்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பித்தார்கள். கடவுளுக்கு நன்றி சொல்லி கொண்டிருந்தார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. இப்ப என்ன பண்ணாங்க, தன்னுடைய வழியை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு, ஆண்டவரே உமது திட்டம் எனக்குள்ளாக நிறைவேற வேண்டும் என்று கடவுளோடு இணைந்திருந்து அவரை முழுமையாக நம்பி, இது என்னுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்த ஒரு கொடை, இந்த கொடையை நீர் கொடுத்தவர், நீர் அதை என்ன கொண்டு பண்ண முடியும், அந்த குழந்தையை நீ பத்திரமாக கொண்டு வந்து வளர்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு அவர் மீது வைத்த நம்பிக்கையின் மீது அந்த தாய் பயணித்தார். Praise the Lord. ஹல்லேலூயா. இதுதான் நடந்தது. இன்னும் பாருங்க, 6வது மாதத்துல இந்த அம்மா வெளியே வர்றாங்க. ஏன்? இதுல ஒரு பெரிய ரகசியம் உண்டு. 6வது மாதத்துல தான் இந்த அம்மா வெளியே வர்றாங்க. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, 5 மாதம் அளவும் யார் கண்ணிலும் படவில்லை அப்படின்னு 6ஆம் மாதம் பட்டாங்க. ஏன்? இங்க பாருங்க, அன்னை மரியாளுக்கு தூதுரைக்கப்படுகின்றது. எப்போ அன்னை மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்லப்படுகின்றது? எப்போ சொல்லப்படுகிறது?
ஆறாம் மாதத்தில்.
இவருடைய மூன்றாம் மாதத்தில் எலிசபெத் அம்மா
ஆறாம் மாதத்தில்.
இவங்களுடைய ஆறாம் மாதத்தில்.
ஆறாம் மாதத்தில். Praise the Lord. நீங்க பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட கொண்டு செய்தி சொல்லணுமோ அங்க கொண்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் கடவுள் அவங்ககிட்ட சொல்றாங்க, நீ இனி வெளியே போலாம்னு சொல்றாங்க.
Praise the Lord.
Praise the Lord. இப்ப என்ன நடக்குது? அன்னையின் பரிந்துரையின் பேரில் அவர்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். Praise the Lord. ஹல்லேலூயா. இந்த செய்தி அன்னைக்கு கொடுக்கப்பட்ட பின்பாக அன்னை அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க இந்த புத்தகங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், கடவுள் மனிதன் காவியத்துல. ஓகே, அன்னை மரியாள் அவர்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றார். உடனே என்ன பண்றாங்க, நான் அந்த தாயோடு போய் உட்கார வேண்டும் என்று அவர்களுக்கு உடனே பயணிப்பதற்கு ஏற்பாடு செய்கின்றார்கள். சூசைப்பட்ட சொல்லி உடனே அங்க பயணப்படுகின்றார்கள். Praise the Lord. இப்ப அன்னை மரியாளுடைய பரிந்துரை அங்க ஒரு பாதுகாப்பாக இருக்கின்றது. இன்னைக்கு காலையில ஒரு என்னது ஒரு ரிட்ரீட் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன் ஆன்லைன்ல, லைவ் ப்ரோக்ராம்ல நிறைய டெலிவரன்ஸ் ஒரு பிரதர் பண்ணியிருந்தார். ஓகே, தமிழ்நாட்டில் தான் நடந்தது. அப்போ அந்த சகோதரர் நிறைய பேருக்கு நிறைய இறைவாக்குகள் வழியாக சொல்லி கொண்டிருந்தார். இது நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமே சொல்லி அவருக்கு ஒவ்வொருத்தருக்கும் டெலிவரன்ஸ் கொடுத்திருந்தார். அப்போ ஒரு சகோதரருக்காக ஜெபிக்கின்ற பொழுது அவர் சொன்னார், நீங்க 11 மாத காலம் அளவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி எல்லாமே இது பண்ணிட்டு சொன்னா, உங்களுக்காக ஒரு தாய் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள், ஆனால் அவர் உங்க தாய் அல்ல, சொந்த தாய் அல்ல, உங்களுக்கு வளர்ப்பு தாய் போல ஒரு தாய் போல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவரும் ஆமான்னு சொன்னாங்க. அந்த அம்மாவும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்களை கூட்டு முன்னாடி நிறுத்தினாங்க. அப்போ அவர் சொன்னாரு, இந்த தாயின் பரிந்துரை, இந்த தாயின் ஜெபம் உங்களுக்கு அக்கினி வளையமாக வேலியிட்டு பாதுகாத்து கொண்டிருந்தது இதுவரையிலும்னு சொன்னார். Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? எப்படிப்பட்டவர்னா, நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள் ஒருபோது வீண் போவது கிடையாது. எதுக்கு சொல்றேன்னா, நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் ஒருபோது வீண் போகாது. மற்றவர்களுக்காக நான் ஜெபிக்கக்கூடிய ஜெபங்கள் வல்லமை அவர்களை சூழ்ந்து பாதுகாக்கின்றது. Praise the Lord. அவர் சொல்றார், அந்த தாயின் ஜெபமானது உங்களை சூழ்ந்து நின்று ஒரு அக்னி போல கடவுள் உங்களை பாதுகாத்து வைத்திருந்தார்னு சொல்லி சொல்றார். ஹல்லேலூயா. அப்ப அன்னை கன்னிமரியாளின் ஜெபம் இந்த தாயை பாதுகாத்தது. இதுக்கப்புறம் அவங்க அங்க போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கேட்க வேண்டியதில்லை. ஏனென்றால் அங்க போன என்ன நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த தாய் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் நம்பி முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டாங்க. இப்ப கடவுள் செயல்பட்டார். எப்படி செயல்பட்டார்? அன்னை மரியாதை கொண்டு உள்ள விட்டார். Praise the Lord. பேர்காலம் முடியும் வரையிலும் அன்னை மரியாள் அவரோடு இருந்து அருமையான ஒரு சிசுவை அவர் ஈன்றெடுக்கும் வரையிலும் கூடவே இருந்து அங்கே இருந்து வழி நடந்தார். Praise the Lord. இதுதான் கடவுள் அடுத்து செய்யக்கூடிய காரியம். ஹல்லேலூயா. அப்போ நாம் என்னுடைய வழியை நான் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தத்தை ஒருபோதும் அவநம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. முழு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு அந்த காலம் வரும் வரையிலும் நான் பொறுமையோடு காத்திருந்து என்னுடைய அந்த நாட்கள் நடந்து முடியும் வரையிலும் நான் பொறுமையோடு காத்து கொண்டு என்ன பண்ணணும், அந்த வார்த்தையை தியானித்து இது எனக்கு கடவுள் கொடுத்துட்டான்னு சொல்லி நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கையில் நான் பயணிக்கின்ற பொழுது கடவுள் அங்கே அற்புதமாக வல்லமையாக யாரை கொண்டு செயல்பட வேண்டுமோ அவர்களை அனுப்பி, அவர் தூதர்களை அனுப்பி அங்கே உங்களுக்கு வெற்றி கொடியை நாட்ட செய்வார். அப்பொழுது குனிந்த உங்கள் தலை எங்க இருக்கும்? சியோன் மலை போல் இதோ உயர்பட்டிருக்கும். நீங்கள் ஒருபோதும் வெட்கத்திற்குள்ளாக மாட்டீர்கள். Praise the Lord. ஆகவே தொடர்ந்து ஆண்டவரிடத்துல நாம் நம்முடைய வழியை ஒப்பு கொடுப்போம். அவரை நாம் முழுமையாக நம்பியிருந்து அவரில் நாம் வெற்றி கண்டு நாம் விண்ணுலக பாதையில நம்முடைய பயணத்தை தொடர்ந்து பயணிப்போம். ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென்.